அடிக்க முடியும்? ஹாய் வாங்க நவீன் குட்டி. ஹாய் நவீன் குட்டி, நல்லா இருக்கீங்களா? வாருங்கள், வணக்கம். செல்லக்குட்டி தாயி, பறந்து வந்தேன் பறந்து போகிறேன். சன்னு, ஏன் சன்னு அப்படி சொல்றீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு என்ன செய்து சொல்லுங்க. ஹாய் அக்கா, வா காயத்ரி. ஹாய் காயத்ரி, நல்லா இருக்கேடி செல்லம். ஹாய்மா, வாங்க எஸ்பி. ஹாய் தங்கப்பா, நல்லா இருக்கிற சாமி. உங்களுக்கு இன்னும் பணம் வரவில்லை என்று எனக்கு வருத்தமாக இருக்கிறது. இல்லை இல்லை, எனக்கு பணம் வருது. நான் ஏன் போய் சொல்லணும்? எனக்கு பணம் வருது, நிஜமாலுமே வந்துட்டு தான் இருக்குது. டூ மந்த்ஸ் நான் எடுத்திருக்கேன். இவர் முகத்தில் சந்தோஷம் பார்க்கலாம். கண்டிப்பா ராஜாமா. சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன் காயத்ரிமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா சாமி? உங்களுக்கு நெட்டு பிரச்சனை தீர வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். கண்டிப்பா அதை பண்ணிக்கோங்க. சரியா இளவரசன்மா? போய் வெட்டுங்க சகோதரி. ஆமா சிஎஸ் அண்ணா, நான் போன வேலை இன்னைக்கு நல்லா சக்ஸஸ் ஆகிடுச்சு. காலையில் ஒரு எட்டு மணிக்கு, அங்கே ஒம்பது மணிக்கு இருக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒன் ஹவருக்கு முன்னாடியே எட்டு மணிக்கே கிளம்பிட்டேன். அடுத்து பாப்பாவுக்கு வேன் வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. அப்புறம் அவளை விட்டுட்டு திரும்பி அங்கே போகிறதுக்கே ஒம்பது பத்து ஆகிட்டு போயிட்டு, நிஜமாலுமே நமக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு தான் நினச்சேன். நமக்கு கிடைக்காது சிஎஸ் கிடைக்காது அப்படி தான் நினச்சேன் சிஎஸ் அண்ணா. ஏதோ கடவுளோட புண்ணியத்தில் நமக்கு கிடைச்சிச்சு. சிஎஸ் அண்ணா உங்களுக்கு பரவாயில்லை, வணக்கம் மட்டும்தான். எனக்கு தமிழ் அன்புடன் வணக்கம். நலமா வளத்துடன் வாழ்க. பாசமலர் Harini and Renga. இத்தனையும் தட்டாச்சியில் அழுது போச்சு போங்க. அப்படியாண்ணா? ம், சரி சரி வீடு புது செல்லு வாங்கிக்கலாம் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம். சண்முகம் சகோ நிறைய தடவை நம்ம live வந்திருக்கிறார். நான் கமாண்டு போட்டு இருக்கிறேன். இன்று ஏன் புதிதாக கேட்கிறீர்கள்? அப்படியா சண்முகம், இவங்க தாய் தாய்ன்னு சொல்றாங்களா, அதனால தான் கேட்கிறேன். கேஆர்சிமா, கேஆர் சகோ வணக்கம். கேஆர் சகோ இணைய வணக்கம். உங்களுக்கு இந்த நெட்டு பிரச்சனையும் வரக்கூடாது என்று நாளைக்கு நான். சரி இருங்க இருங்க இருங்க. சூப்பர் சூப்பர். நாகராஜன் சகோ சீசன் கூப்பிட்டுருக்காங்க. இது உங்கள் தவறு இல்லை மிஸ், யூடியூப் நிர்வாகம் செய்யும் தவறு. இதில் உங்கள் தவறு எதுவும் இல்லை மிஸ். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மாதுமா. முருகேசன் சகோ அருமை செல்லம்மா சகோதரி, இன்று எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்தீங்க நேரில். இப்படி மொக்கையாக போகும் என்று எதிர்பார்க்கல. ஆமா ராஜாம்மா. ஆ உங்களுக்கு சம்பள உயர்வு வேண்டும் என்று நான் பத்து நிமிடம் திட்டுகிறேன். அச்சோ திட்டுறீங்களா? சரி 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 இளவரசன்மா. இளவரசன் சகோ வணக்கம். கேரசமா கூப்பிட்டுருக்காங்க. இனிய இரவனுக்கு வாங்க வைரமண்ணா. வணக்கம் வைரமண்ணா. சிஎஸ் அண்ணா சொல்லியிருக்காங்க இருபத்தொம்பது லைக் போட்டு விட்டேன். சரி சரி வைரமண்ணா. கலை சகோ இரு வணக்கம். அக்கா இந்த நவீன் உங்களுக்கு பிடிக்குமா? கண்டிப்பாக நவீன்மா, உனக்கும் கமெண்ட் எனக்கு நீங்கள் நல்லா கமெண்ட் போட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எனக்கு பிடிக்கும் நீச்சல். தங்க ப்ளஸ் சிஸ்டர் எப்பவும் லைவே கட் பண்ணி போட்டாலே வியூவர்ஸ் போகாது. அப்படியே சங்கரண்ணா. சரிண்ணா சரிண்ணா. சாரப்பாம்பு சகோ தமிழம்மா வணக்கம். யாது முறை எனக்கு சொல்லியிருக்காங்க. அனைத்து இணைய வழி உறவுகளுக்கும் Harini and Renga சேனலுக்கும் என் இனிய இரவு வணக்கம். சூப்பர் சிஎஸ் அண்ணா, கிளம்பிடலாமா? ஓகே வைரம் சகோ, நேரலை ஆரம்பத்தில் எட்டரை மணி, ஒம்பது மணி, ஒன்பது நாளை எண்ணத்தில் சொல்லுங்கள். நான் ஒம்பது மணிக்கு வந்துடுவேன் அண்ணா. நெக்ஸ்ட் வீக்கு முழுவதுமே நான் எப்பவுமே ஒம்பது மணிக்கு வந்துடுவேன். அடுத்து ஒரு அடுத்த வாரம் அடுத்த வாரம் ஃபுல்லாகவே எப்பவும் போலே ஒம்பது மணிக்கு வரேன். அதுக்கு அடுத்த வாரம் வந்துட்டு நான் live வர முடியுமா என்னங்கிறது எனக்கு தெரியாது. அப்படி இல்லைன்னா கூட நான் வந்து மதியான நேரத்தில் கண்டிப்பாக ஒரு ஒரு half an hour one hour கண்டிப்பாக நான் live போடுறேன், சரியா? அப்படி இல்லைன்னா கூட நைட்டு ஒரு ஒம்பது உங்களுக்காக நம்ம உறவுகளுக்காக மட்டும்னாலும் ஒரு கால் மணி நேரமாவது கண்டிப்பாக நான் வந்து ஒரு live போடுறேன். அடுத்த வாரம் ஃபுல்லாக வருவேன். அதுக்கு அடுத்த வாரம் வந்துட்டு ஒரு கொஞ்ச நாள் மட்டும், கொஞ்ச நாள்ல ஒரு பதினஞ்சு நாள் மட்டும். ஆ அதுக்கப்புறம் எப்பவும் போலே வருவேன். வைரம் சகோ வணக்கம். யாதும் முறை வைரம் சகோ ஓகேம்மா. சஸ்பென்ஸ் வைக்காதீங்க, என்னன்னு தெரியல சிஸ்டர் வேலை. கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்க சொல்லக்கூடாது சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக கேட்டுட்டு நாளைக்கு சொல்கிறேன். வாங்க பாலா சகோ. ஓகே, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? ஓகே கிளம்பலாமா? செஞ்சு என்ன ஒழுங்காக டைம் கீப்பப் பண்ணுங்க, இல்லை பெஞ்சு மேலே ஏறி நில்லுங்க. செஞ்சு என்ன. ஓகே வைரம் சகோ வணக்கம். இளவரசன் சகோ எந்த பேர்ல வந்திருக்கார் பாருங்க. ம் இருக்கார்களா? ஆமாம் இளவரசன் தான். க கண்டுபிடிச்சிட்டேன் அண்ணே நான். அவங்களோட கமெண்ட்டே வந்து எனக்கு எப்போவுமே தனியாக இருக்கும். ஏன்னா அவர் எப்போவுமே ஸ்டார்டிங்லேருந்தே அப்படி தானே போடுவார். எனக்கு இந்த மாதிரி கமெண்ட்டு போடும்போது அவரோட முகம் எனக்கு சுத்தமாகவே ஞாபகம் மறந்து போயிட்டு, சுத்தமாகவே அவரோட ஃபேஸ் எனக்கு மறந்துட்டு. இப்போ live போடுறது இல்லையா யாது முறையான அண்ணன்? அப்துல் ரேஸ் சகோ உனக்கு அன்பு கேஎஸ்சி சகோ ஓகேம்மா. அச்சோ அக்கா அப்படி கேட்கல, லைவ்ல ரெண்டு நவீன் இருக்கும் உங்களுக்கு. ஓ அப்படியா? ஒன்று எனக்கு பிடிக்கும் நீ தங்க பிள்ளை. சரி செஞ்சு என்ன சரி.